அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 8/9/2025, செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி 23ஆம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்று தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். வெகு சிலர் இன்று தொழில் சம்பந்தமாக சிலருடன் பேசுவீர்கள். மன அழுத்தத்தை போக்கி மனதை அமைதிப்படுத்தும் வகையில் இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். அன்றாட வாழ்க்கையின் சலிப்பில் இருந்து விடுபட்டு புதிய இடங்களுக்கு செல்வது மன ஆரோக்கியத்திற்கும் புத்துணர்ச்சிக்கும் உதவும் வகையில் சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். இன்று இணையம் மற்றும் டிஜிட்டல் கருவிகளின் பயன்பாடு கல்வி மற்றும் கற்றல் முறைகளில் புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்தி வளர்ந்து வரும் வகையில் உங்கள் குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். புகை நுழைய முடியாத இடத்தில் கூட பகை நுழைந்துவிடும். மனதை சிதறவிடாமல் பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு என்று. இன்று பேச்சு சாதுரியம் பெருகும். வீட்டில் பெண்களால் சில ஆலோசனை கிட்டும். அதனால் பேங்க் கடனை கட்டி முடிக்க ஒரு சரியான வழி தெரிய வரும். இன்று பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். எதிர்பாராத விதமாக அதே மாதிரியாக வலுக்கட்டாயமாக செலவும் செய்ய வைக்கும் இன்றைய கோச்சாரம். உங்கள் மகளின் அல்லது சகோதரியின் போக்கில் சில மாறுதல்கள் உங்கள் மனதில் நெருடல் ஏற்படுத்தும். சகோதரர் வழியாக உதவிகள் கிடைத்த போதிலும் நிலம் தொடர்பான வழக்கு, பூர்வீக சொத்தில் சிக்கல் இப்படியாகத்தான் ஏற்படும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் பாக்டீரியா, வைரஸ்கள் மற்றும் ஒட்டுண்ணிகளால் அசுத்தமான நீர் அல்லது உணவு உட்கொள்ளும் பொழுது ஏற்படும் தண்ணீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் இன்று உருவாகும். கவனம் வேண்டும். குழந்தைகளுக்கு தண்ணீரை காய்ச்சி கொடுப்பது நல்லது. மற்றபடி இன்று இரத்த சிவப்பணு குறைபாடு, தோலில் கொப்புளங்கள் சூட்டினால் ஏற்படும். காலில் கட்டிகள், இரத்த ஓட்டம் தொடர்பான சிக்கல் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை ஆஃபீஸ், ஜோதிடர் அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சசிரேகா, முத்தரசன், முத்துசாமி, அருணாச்சலம், மனோகரன், அரவிந்த், சன்மதி, பானுச்சந்திரன், உஷாராணி, சிவகாமி, சிவசக்தி, சரவணன், பிரியா, அருவி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட பெயருடைய நபரை இன்று சந்திப்பீர்கள். இன்று சமையலில் கோதுமை சப்பாத்தி, அரிசி உப்புமா, அவல் உப்புமா, கோதுமை உப்புமா, தக்காளி சாம்பார் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.